நல்ல காலம் பிறக்குது. இன்றைய ராசி பலன்களை வழங்குபவர் RSP மருத்துவமனை.
வணக்கம். சித்திரை 22 ஞாயிற்றுக்கிழமை 5/5/2024 ராசி பலன்கள். மேசம் ராசி. அரசு பணிகளில் அலைச்சல் ஏற்படும். உயர் அதிகாரிகளிடத்தில் அனுசரித்து செல்லவும். விருப்பமான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். வெளியூர் பயண வாய்ப்புகள் சாதகமாக அமையும். ஏற்றுமதி மற்றும் இறக்குமதி சார்ந்த தொழிலில் புதிய அனுபவம் கிடைக்கும். ரகசியமான சில செயல்களில் ஆர்வம் ஏற்படும். செலவு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். அஸ்வினி அனுசரித்து செல்லவும். பரணி சாதகமான நாள். கிருத்திகை ஆர்வம் ஏற்படும். ரிஷபம் ராசி அன்பர்களே, தந்தை வழியில் ஒத்துழைப்பு ஏற்படும். ஆன்மீக பணிகளில் ஆர்வம் உண்டாகும். உயர்கல்வி தொடர்பான செயல்களில் தெளிவு பிறக்கும். எதிர்பாராத சில உதவிகள் மூலம் மாற்றம் உண்டாகும். உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் குறையும். வர்த்தக பணிகளில் முன்னேற்றம் ஏற்படும். ஆர்வம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். கிருத்திகை ஒத்துழைப்பு ஏற்படும். ரோகிணி தெளிவு பிறக்கும். மிருக சீரிஷம் முன்னேற்றமான நாள். மிதுனம் ராசி அன்பர்களே, எதிர்காலம் தொடர்பான சில முடிவுகளை எடுப்பீர்கள். நீண்ட காலமாக இருந்து வந்த பிரச்சனைகள் குறையும். எதிர்பாராத சில அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகள் கிடைக்கும். வாழ்க்கை துணைவருடன் சிறு தூர பயணங்கள் சென்று வருவீர்கள். வியாபாரம் தொடர்பான ஆலோசனைகள் கிடைக்கும். முயற்சிகளில் இருந்து வந்த தடைகள் விலகும். பக்தி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் சந்தன வெண்மை நிறம். மிருக சீரிஷம் பிரச்சனைகள் குறையும். திருவாதிரை வாய்ப்புகள் கிடைக்கும். புனர்பூசம் தடைகள் விலகும். கடகம் ராசி அன்பர்களே, நண்பர்கள் பற்றிய புரிதல் ஏற்படும். பழக்க வழக்கங்களில் சில மாற்றங்கள் உண்டாகும். போட்டித் தேர்வுகளில் சாதகமான முடிவு கிடைக்கும். எதிலும் விவேகத்துடன் செயல்படவும். உயர் பொறுப்பில் இருப்பவர்களின் அறிமுகம் கிடைக்கும். உழைப்புக்கு ஏற்ற மதிப்பு கிடைக்கும். ஆசைகள் மேம்படும் நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். புனர்பூசம் புரிதல் ஏற்படும். பூசம் விவேகத்துடன் செயல்படவும். ஆயில்யம் மதிப்பு கிடைக்கும். சிம்ம ராசி அன்பர்களே, பணிகளில் மாறுபட்ட சூழல் உண்டாகும். கடன் விஷயங்களில் சிந்தித்து செயல்படவும். தம்பதிகளுக்கு விட்டு கொடுத்து செல்வது நல்லது. வியாபாரம் சார்ந்த விஷயங்களில் பொறுமையுடன் இருக்கவும். எதிர்பாராத சில வாய்ப்புகள் மூலம் மாற்றம் ஏற்படும். கால்நடை தொடர்பான விஷயங்களில் அலைச்சல் உண்டாகும்.
புதிய நபர்களிடம் தனிப்பட்ட விஷயங்களை பகிர்வதை தவிர்க்கவும். அனுபவம் மேம்படும் நாள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் மயில் நீல நிறம். மகம் சிந்தித்து செயல்படவும். பூரம் பொறுமையுடன் இருக்கவும். உத்திரம் அலைச்சல் உண்டாகும். கன்னிராசி அன்பர்களே, மனதில் புதுவிதமான ஆசைகள் பிறக்கும். பூர்வீகம் சார்ந்த சில பிரச்சனைகள் குறையும். கற்பனை துறைகளில் முன்னேற்றம் உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். உடன் இருப்பவர்கள் பற்றிய புரிதல் உண்டாகும். வழக்கு சார்ந்த விஷயங்களில் திருப்பம் ஏற்படும். சிந்தித்து செயல்பட வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் இளம் சாம்பல் நிறம். உத்திரம் ஆசைகள் பிறக்கும். அஸ்தம் நெருக்கம் அதிகரிக்கும். சித்திரை திருப்பம் ஏற்படும். துலாம் ராசி அன்பர்களே, ஆரோக்கியம் தொடர்பான சில பிரச்சனைகள் குறையும். உறவுகளின் வழியில் மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். மனை மீதான கடன் உதவி கிடைக்கும். சிந்தனை போக்கில் மாற்றம் ஏற்படும். குழந்தைகளின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். வழக்குகளில் சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். ஆதாயம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். சித்திரை பிரச்சனைகள் குறையும். சுவாதி உதவி கிடைக்கும். விசாகம் புரிந்து கொள்வீர்கள். விருச்சிகம் ராசி அன்பர்களே, உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். அக்கம் பக்கம் இருப்பவர்கள் ஒத்துழைப்பாக இருப்பார்கள். திறமைகளை வெளிப்படுத்த வாய்ப்பு கிடைக்கும். பயணங்களின் மூலம் புதிய அனுபவம் ஏற்படும். உடல் ஆரோக்கிய விஷயங்களில் கவனம் வேண்டும். வித்தியாசமான கற்பனைகளால் குழப்பம் ஏற்படும். கல்வியில் ஆர்வமின்மை ஏற்பட்டு நீங்கும். சுப செலவு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். விசாகம் ஆதரவான நாள். அனுஷம் வாய்ப்புகள் கிடைக்கும். கேட்டை குழப்பமான நாள். தனுசு ராசி அன்பர்களே, புதிய புதிய வீடு மற்றும் வாகனம் வாங்குவது சார்ந்த எண்ணங்கள் மேம்படும். கல்வியில் முன்னேற்றம் ஏற்படும். மனதிற்கு பிடித்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். குடும்பத்தாரிடம் அனுசரித்து நடந்து கொள்ளவும். எழுத்து துறைகளில் மாறுபட்ட அனுபவம் கிடைக்கும். வியாபாரம் சார்ந்த ஆலோசனைகள் கிடைக்கும். ஜெயம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் வெண் சாம்பல் நிறம். மூலம் எண்ணங்கள் மேம்படும். பூராடம் அனுசரித்து செல்லவும். உத்திராடம் ஆலோசனைகள் கிடைக்கும். மகரம் ராசி அன்பர்களே, மனதளவில் இருந்து வந்த குழப்பம் விலகும். செயல்பாடுகளில் துரிதம் ஏற்படும். மறைமுகமாக திறமைகளை வெளிப்படுத்துவீர்கள். விளையாட்டு போட்டிகளில் ஈடுபட்டு மன மகிழ்வீர்கள். வரவுகளில் இருந்து வந்த தாமதங்கள் விலகும். குடும்ப உறுப்பினர்கள் ஒத்துழைப்பாக செயல்படுவார்கள். தன்னம்பிக்கை வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். உத்திராடம் குழப்பங்கள் விலகும். திருவோணம் திறமைகள் வெளிப்படும். அவிட்டம் ஒத்துழைப்பான நாள். கும்ப ராசி அன்பர்களே, எதிர்பாராத சில பயணங்களால் அலைச்சல் ஏற்படும். குடும்ப உறுப்பினர்கள் பற்றிய எண்ணங்கள் அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியத்தில் ஏற்ற இறக்கம் உண்டாக்கும்.
விதண்டவாத பேச்சுக்களை குறைத்து கொள்ளவும். வெளி உணவுகளை தவிர்ப்பது நல்லது. வாக்குறுதி அளிக்கும் போது சூழ்நிலை அறிந்து செயல்படவும். வெற்றி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சாம்பல் நிறம். அவிட்டம் அலைச்சல் ஏற்படும். சதயம் கவனம் வேண்டும். பூரட்டாதி சூழ்நிலை அறிந்து செயல்படவும். மீனம் ராசி அன்பர்களே, சேமிப்பு தொடர்பான எண்ணங்கள் அதிகரிக்கும். வியாபாரத்தில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். செயல்பாடுகளில் ஒருவிதமான சோர்வு உண்டாகும். சஞ்சலமான சிந்தனைகளால் குழப்பம் ஏற்படும். புதுவிதமான இடங்களுக்கு சென்று வருவீர்கள். எதிலும் தாழ்வு மனப்பான்மை இன்றி செயல்படவும். அனுகூலம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். பூரட்டாதி வாய்ப்புகள் கிடைக்கும். உத்திரட்டாதி குழப்பமான நாள். ரேவதி பயணம் கைகூடும். நன்றி.